கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. நீதிமொழிகள் 1:10 சொல்கிறது, என் மகனே, பாவிகள் உனக்கு நயம் காட்டினாலும் நீ சம்மதியாதே என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்கிறதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு தேவனை விட்டு பிரிப்பதற்காக இந்த உலகத்திலே பாவமானது பெருகி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். பாவ எண்ணங்களோடு கூட, பாவ இச்சைகளோடு கூட பாவத்தை பருகுகிற ஜனங்கள் இன்றைக்கு அநேகர் பெருகி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆகையினாலே எனக்கு அருமையானவர்களே, பாவிகள் இருக்கக்கூடிய இடத்தையும் பாவிகளுடைய செயல்பாடுகளையும் விட்டு நாம் தூரம் வரும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகையினாலேயே இன்றைக்கு அவர்கள் நம்மை நயம் காட்டி அழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய காரியங்களிலும் கூட நாம் இப்படி செய்தால் அப்படி ஆகிவிடலாம், அப்படி செய்தால் நாம் இப்படியான காரியங்களிலே முன்னேற்றம் அடையலாம் என்று சொல்லி பாவிகள் தங்களுடைய சுய இச்சையின் பிரகாரமாக தேவனுடைய ஊழியத்தையும் தேவனுடைய வழிகளையும் இன்றைக்கு புரட்டி கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆகையினாலே எனக்கு அருமையானவர்களை, அப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை விட்டு நாம் பிரிந்து இருப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.